நீண்ட வருடங்களுக்கு பிறகு விளம்பரத்தில் நடித்த அஜித்குமார் மீது வைக்கப்படும் விமர்சனங்கள் சரியா என்றும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நடிகர் அஜித்குமார் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர், நடிகராக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவரோட ஹேபிட்டுங்கும்போது ஸ்போர்ட்ஸில் அவருக்கு வந்து இன்வால்மெண்ட்டு, நல்லா கார் ரேஸ் இந்த மாதிரி ஓட்டுவார். அதே மாதிரி இப்போ நடிகராக இருக்கிறவர் விளம்பரத்தில் நடிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஆசையாக இருக்குது. அதனால் அதை பண்ணுறாரு. அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
சினிமா நடிகர் அஜித்குமார் வந்து அவர் மேலே ரொம்ப அன்பும் மரியாதையும் வச்சுருக்கோம். ஆனால் இந்த விளம்பரத்துலலாம் நடிக்கிறது புதுசாக பண்ணுறாங்க. அது என்னமோ மக்கள் மேலே ஒரு அன்பால் நடிக்கிறாரா, குளிர்பானத்தில் நடிக்கிறாருங்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு வந்து அவருக்கு எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்களே ஒழிய சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அஜித்குமார் வந்து மக்களுக்காக ஒரு ஸ்டேஜில் கூட வந்து ஒரு வாழ்த்துக்கள் கூட தெரிவிக்காத அஜித் வந்து இந்த குளிர்பானத்தில் வந்து நடிக்கிறது வந்து எல்லாம் யாராலுமே ஒத்துக்கிட முடியாது. என்னையால் அதை வந்து ஒத்துக்கொள்ள இயலாது.
அஜித்குமார் நல்ல மெகா நடிகர், பெரிய நடிகர் தான். ரொம்ப வருஷமாக நடிக்கிறாரு. அவரெல்லாம் இந்த தேவையில்லாமல் குளிர்பானங்கள் நடிக்கிறது நல்லா இல்லை. அது எங்களுக்கும் பிடிக்கலை. நாங்களும் ஒரு ரசிகர்கள் தான். ரெண்டாவது அவர் தவிர்க்க நல்லது.
விளம்பரத்தில் நடிக்கிறது வந்து இது வரைக்கும் நடித்தது மாதிரி நாங்கள் பார்த்ததில்ல. ஒரே ஒரு விளம்பரத்தை நடித்தார். இந்த இது குளிர்பானத்தில் நடிக்கிறதுனால அது வந்து மக்கள் விரும்பவும் மாட்டாங்க. அவர் வந்து இதை வந்து தடை பண்ணுறது நல்லது தான்.
மக்கள் குரல் பகுதியில் சிவகாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.